வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி கும்ப லக்னம் பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு மலர் தீர்வுகளில் கும்ப லக்னத்தில் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம்ன்ற வீடு வந்து சனீஸ்வரனுடைய வீடு, சரிங்களா? அதனால் இந்த கும்பம்ன்றது கோபுரத்து மேலே வைப்பாங்க இல்லையா கலசம், அது அது எப்படி தனியாக உயர்ந்ததாக அந்த கும்பம் இருக்குதோ அதே போல் கும்ப ராசியாக இருந்தாலும் கும்ப லக்னத்துக்காரர்களாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு பாதை, தனக்குன்னு ஒரு இடம், தனக்குன்னு ஒரு ஏதி. அதாவது மக்கள் கும்பல்லேருந்து கொஞ்சம் விலகி நிற்பாங்க. மக்கள் கும்பல் கூட சுற்றுற ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா புதனுடைய வீடு கன்னி ராசியும் கன்னி லக்னமும் புதன் ராசி, மிதுன ராசியும் மிதுன லக்னமும் கும்பல் இல்லாத அவங்களால வேலை செய்யவே முடியாது. இதே கும்ப ராசி பார்த்தீங்கன்னா கும்பம் எப்படி கோயில் கலசம்ல கோயில் பூஜையில் கூட தனியாக வைக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் நோட் பண்ணுங்கள். கும்ப ராசியாக இருந்தாலும் கும்ப லக்னமாக இருந்தாலும் எப்பவுமே அவங்க தனியாக தான் இருப்பாங்க. அதிக சுத்தம், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாம் சொல்லலாம். சனீஸ்வரனுடைய அத்தனை கேரக்டரும் கும்ப ராசிக்கும் கும்ப லக்னத்துக்கு நிச்சயமாக இருக்கும். அதனால் கிராப் ஆப்பிள் கொடுக்கலாம். வாட்டர் வைலட் தனிப்பட்ட இல்லாமல் எல்லாமே மிங்கிள் ஆகி வாழ்கிறதுக்காக வாட்டர் வைலட்டும், அதிகப்படியாக தனிப்பட்ட முறையில் சுத்தம் சுகாதாரம் அப்படின்ற இல்லாமல் அதுக்கு கிராப் ஆப்பிளும் வாட்டர் வைலட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் ஏற்படக்கூடிய மன சஞ்சலம் இல்லாமல் எந்த ஒரு காரியம் தடைப்படாமல் சுமூகமாக சகஜமாக வாழ்க்கை வாழ வாட்டர் வயலட் கிராப் ஆப்பிள் ரெண்டும் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.